இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு தீவிரமான கள போராட்டத்துக்கு வந்து ஆயத்தமாகியிருக்காங்க. thirumavalavan தமிழ்நாடு எங்கும் போராட்டங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளாம் அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடி இருக்கிறோம், ஆனா இவங்களை பாருங்க பொங்கல் வைப்பதற்காக போய்க்கிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் களத்துல இறங்கி அன்னைக்கு போராட்டங்கள் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு ஓபிசி சமுதாய மக்களுடைய படிப்பு விகிதம் வந்து உயர்ந்திருக்காது. ஓபிசினா யாருன்னு கேட்குறீங்களா? வன்னியர், நாடார், கவுண்டர், முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இன்னும் பல நபர்கள் எல்லாமே இந்த ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள வருவாங்க. அன்னைக்கு thirumavalavan அவர்கள் எதற்காக களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணாரு, இந்த ஓபிசி சமுதாய மக்களுடைய படிப்பு விகிதம் எவ்வாறு உயர்ந்துச்சு, இது எல்லாமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இப்போ இந்த டைட்டிலில் நம்ம வீடியோ போடுவதற்கான காரணங்கள் என்ன, தேவைகள் என்ன? அதாவது கொண்டையங்கோட்டை பகுதியை சார்ந்த பொன்பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா ஆர்டிஐ போடுறாரு. ரைட்ஸ் டு இன்ஃபர்மேஷன் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஆர்டிஐ போடுறாரு. அந்த ஆர்டிஐல வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் இந்த அரசாங்கத்தினுடைய பதவிகளில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்க, அவங்களுடைய பங்களிப்புகள் என்பது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்வதற்காக என்ன பண்றாருன்னா ஒரு ஆர்டிஐ வந்து போடுறாரு. அந்த ஆர்டிஐனுடைய தரவுகளும் வெளிவருது. அந்த தரவுகளை பார்க்குறப்ப அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவருடைய பங்களிப்புகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இந்த டைட்டிலில் இந்த டாப்பிக்கில் இன்னைக்கு வீடியோ பேச வேண்டிய தேவைகள் வந்து எழும்பி இருக்குது. அதாவது ஒன்றும் கிடையாதுங்க. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருடம் thirumavalavan என்ன பண்றாரு அப்படின்னா, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் ஹர்ஷவர்தன். இன்னைக்கு வந்து வேற ஆள் மாற்றிட்டாங்க. அன்னைக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் யாருன்னா ஹர்ஷவர்தன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் என்ன பண்றாருன்னா ஒரு பெட்டிஷன் மனு வந்து கொடுக்குறாரு, ஒரு கோரிக்கை மனு வந்து கொடுக்குறாரு. அந்த கோரிக்கை மனுவை பார்க்குறப்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த கோரிக்கை மனுவில் மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு வந்து எடுத்துடுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி வந்து டோட்டலாகவே எடுத்துடுறாங்க. அந்த மருத்துவ மத்திய தொகுப்பின் அடிப்படையில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வந்து இந்த ஓபிசி சமுதாய மக்களுக்கு வழங்கணும். ஓபிசி மக்கள்னா வன்னியர் வராங்க, நாடார் வராங்க, கவுண்டர் வராங்க, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வராங்க, இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் இந்த ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள வருவாங்க. ஓபிசி தான் பிசி எம்பிசி, சரிங்களா? ஸோ இதில் வந்து இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடை தமிழ்நாட்டுக்கு நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க, தராம எடுத்துடுறாங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அகில இந்திய லெவலில் எடுத்துடுறாங்க. ஆனால் தலை thirumavalavan என்ன பண்றாருன்னா தமிழ்நாட்டில் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு இந்த விஷயத்தை. ஸோ அதனை மையப்படுத்தி தான் என்ன பண்றாரு, ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு. அந்த பெட்டிஷன்ல சில பல தரவுகள்லாம் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா வந்து thirumavalavan என்ன பண்றாருன்னா குறிச்சு வச்சிருக்காரு. அதாவது ஒண்ணும் கிடையாது, மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஓபிசி மக்களுக்கு எம்பிபிஎஸ்ல நூற்றி முப்பத்தி ரெண்டு சீட்டு தரணும். அதே மாதிரி பிஜி படிப்பு இருக்கு இல்லையா, மெடிக்கல்லே பிஜி படிப்பு இருக்கு இல்லையா, அந்த பிஜி படிப்பில் இரநூத்தி முப்பத்தேழு சீட்டு வந்து தரணும். ஆக மொத்தமாக முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது சீட்டை என்ன பண்ணுறாங்க, நம்ம பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு எடுத்துடுறாங்க, தரல. பிசி எம்பிசி மக்களுக்கு அந்த மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு தரல. ஸோ இதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி என்ன பண்றாருன்னா திருமாவர்கள் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு வந்து கொடுக்கிறாரு. இந்தியால யாருமே கொடுக்கல. மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்கன்ற விஷயம் யாருக்குமே தெரியல. திருமாவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. அந்த விஷயத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி பெட்டிஷன் கொடுக்குறாரு. அடுத்து பார்லிமெண்ட்ல போய் பேசுறாரு, ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு தாங்க அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அதற்கு பின்பாக என்ன பண்றாருன்னா களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. தமிழ்நாடு முழுவதுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதற்காக போராட்டங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி போராட்டத்தை அறிவிக்கிறாரு. களத்துல இறங்கி போராட்டமும் பண்றாரு. இவர் போராட்டம் பண்ணியதற்கு பின்பாக தான் அகில இந்திய லெவலில் இருக்கிற அனைத்து தலைவருமே என்ன பண்றாங்கன்னா உற்று நோக்குறாங்க, என்னடா திருமா அவர்கள் தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணியிருக்காரு, எதற்காக போராட்டம் பண்றாரு அப்படின்ற மாதிரி பார்க்கறாங்க. பார்த்து ஓ ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு பறிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய இடஒதுக்கீடை மையப்படுத்தி அவங்களும் கூட போராட்டங்கள் பண்றாங்க. ஸோ அகில இந்திய லெவலில் இந்த ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட விஷயத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஒரு காட்டு தீ மாதிரி பரவ செய்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா திருமாவளவன் அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணாரு. அதற்கு பின்பாக எல்லா தலைவரும் போராட்டம் பண்றாங்க, கோர்ட்ல கேஸும் போடுறாங்க. அதற்கு பின்பாக அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, பாரதிய ஜனதா கட்சி இவருடைய போராட்டத்தின் விளைவுகளால பணிந்து என்ன பண்றாங்க, அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வந்து திரும்பவும் தர்றாங்க. இன்னைக்கு வந்து மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் திருமாவளவன் அவர்கள். அவர் அன்னைக்கு போராட்டம் பண்ணல அப்படின்னா இந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காரு. பாஜக அழகா கொத்தா தூக்கியிருப்பாங்க, அது எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க வேண்டிய ஆட்கள் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு ஒரு சில நபர்கள் வேணா திருமாவர்களை ஜாதி ரீதியாக பார்க்கலாம், ஆனா படித்த இளைஞர்களுக்கு தெரியும், மருத்துவம் படித்து கொண்டிருக்கின்ற அந்த நபர்களுக்கு தெரியும். இன்னைக்கு திருமாவர்கள் மூலமாக தான் இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நம்ம மருத்துவம் படிச்சுருக்கோம் அப்படின்ற விஷயம் படித்த இளைஞர்களுக்கு தெரியும். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் திருமாவர்களை இந்த சிதம்பரம் தொகுதியில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சாங்க. சரிங்களா? சரி, இதெல்லாம் நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, கொண்டையங்கோட்டை பகுதியை சார்ந்த பொன்பாண்டியன் அவர்கள் ஒரு ஆர்டிஐ போட்டு ஒரு தரவுகள் வாங்கினார்னு சொன்னேன் இல்லையா? அந்த தரவுகளின் அடிப்படையில் பார்க்குறப்ப கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தமாக எவ்வளோ மெடிக்கல் சீட்ஸ் இருக்கு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது மெடிக்கல் சீட் வந்து இருக்குது. அதில் மருத்துவம் படிச்சுருக்காங்க. இதில் இந்த எம்பிசி கேட்டகரியை சார்ந்த மக்கள் எத்தனை பேர் படிக்கிறாங்க அப்படின்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று நபர்கள் வந்து மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓரு நபர்கள் வந்து படிச்சுருக்காங்க. எவ்வளவு? இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓரு நபர்கள் மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வன்னியர் சமுதாய மக்களுடைய அந்த படிப்பு விகிதம், மருத்துவ படிப்பில் படிப்பு விகிதம் என்பது பதினொன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல திருமா அவர்கள் இந்த மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதற்காக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாம இருந்திருந்தார் அப்படின்னா இந்த விகிதாச்சாரம் என்பது ஏறி இருக்குமா? அது மருத்துவம் படிக்கிறாங்களங்க, அவங்களுக்கு எண்ணிக்கை என்பது உயர்ந்திருக்குமா? வாய்ப்பே இல்லை. அவர் திருமா அவர்கள் போராட்டம் பண்ணாலதான் இந்த இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடை வந்து நம்ம மோடி அரசாங்கம் கொடுத்தாங்க. இந்நேரம் ஒரு போராட்டம் பண்ணாமல் இருந்திருந்தார் அப்படின்னா இந்த இடஒதுக்கீடு நமக்கு கிடைச்சிருக்குமா? அப்போ இந்த படிப்பினுடைய ரேஷியோ வந்து அதிகமாயிருக்குமா? இன்னைக்கு வன்னிய சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுடைய மருத்துவ படிப்புடைய விகிதம் உயர்ந்திருக்குது அப்படின்னா அதுக்கு திருமா அவர்கள் காரணம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் பண்ண போராட்டம் தான் காரணம். இல்லாட்டி படிப்பினுடைய விகிதம் வந்து உயர்ந்திருக்காது, மருத்துவ படிப்பினுடைய விகிதம் வந்து உயர்ந்திருக்காது. ஸோ இந்த இடத்துல திருமா அவர்களை அனைத்து சமுதாய மக்களுமே வந்து நினைவு கூற வேணும் அப்படின்றத நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதெல்லாம் சரிப்பா, பாமகவை கை கழுவும் வன்னியர்கள் அப்படின்னு சொல்லி ஏன் டைட்டில் வச்ச அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் திருமா அவர்கள் எதற்காக போராட்டம் பண்ணாரு? ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது, மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி தான் போராட்டங்கள் பண்ணாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள யார் யாரெல்லாம் வராங்க? வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களும் வராங்க, கரெக்டுங்களா? அப்ப நம்ம மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றது, நம்ம மக்களுடைய மருத்துவ கனவு சிதைக்கப்படுகின்றது அப்படின்ற காரணத்துக்காக பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணியிருக்கணுமா வேணாமா? பண்ணியிருக்கணும்ல. உங்க மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுதுல, இப்ப நீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்கறீங்க, அது அரசியலுக்காக கேட்கறீங்க, ரைட்டு. அப்பவே உங்களுடைய மருத்துவ கனவு சிதைக்கப்பட்டதே. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கணும்? போராட்டங்கள் பண்ணியிருக்கணும். அகில இந்திய அளவுல இதை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும். உங்களுடைய மக்களுக்கு அரசியலை பூத்தி இருக்கணும். நீங்க இங்க வாங்கப்பா, வன்னிய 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 சமுதாயத்தை சார்ந்தவர்களே இங்க வாங்க, நம்மளுடைய இடஒதுக்கீட்டை பாஜக எடுத்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி போராட்டங்கள் பண்ணியிருக்கணும். பண்ணீங்களா? பண்ணவே இல்லை, சுத்தமாக பண்ணவே இல்லை. ரெண்டாவது, அப்போ வந்து ராஜ்யசபா எம்பி வந்து நம்ம இவர் வாங்கிறாரு, நம்ம anbumani ramadoss அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்டு வாங்கிறாரு. பார்லிமெண்ட்ல போய் எதையாச்சும் பேசியிருந்திருக்கானுல, அதுவும் பேசவே இல்லை. பார்லிமெண்ட்டுக்கே போறது கிடையாது நம்ம anbumani ramadoss அவர்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள், நீங்களாம் எதுக்குங்க எம்பியாக இருக்கிறீங்க, ஏங்க உங்களுக்கு வந்து சாப்பாடு ஃப்ரீ, டிராவல் வந்து ஃப்ரீ, ஃபோன் ஃப்ரீ, மாதம் மாதம் சம்பளம் தராங்க, இதெல்லாம் தராங்க, இதெல்லாம் தந்தும் கூட எங்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டீங்களே, அப்போ நீங்களாம் எதற்காக நீங்கள் மறுபடியும் தேர்தல் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாமகவை சார்ந்த நபர்கள் anbumani ramadoss நோக்கி கேள்விகள் முன் வைப்பாங்களா மாட்டாங்களா?
வைப்பாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் விக்கிரவாண்டியில் போச்சு, நாடாளுமன்ற எலெக்ஷனில் போச்சு, சட்டமன்றத்தில் போச்சு. இனி வரப்போகும் காலங்களில் பாமகவே ஒட்டுமொத்தமாக போயிடும் சரிங்களா? ஸோ அதனால தான் இப்போ பாமகவை கை கழுவும் வன்னியர்கள் அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சேன். இது பாமகவை மட்டும் கிடையாது, யார் யாரெல்லாம் ஜாதியை வைத்து அரசியல் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே சாரும். ஏன்னா கவுண்டர் சமுதாய மக்களுக்காகவும் அவர் பேசியிருக்காரு. ஓபிசி கேட்டகரியில் கவுண்டர் சமுதாய மக்கள் வராங்க, நாடா சமுதாய மக்கள் வராங்க, அதே மாதிரி முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க வராங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்காக தான் வந்து இவர் பேசியிருக்காரு, திருமாவர்கள் பேசியிருக்காரு சரிங்களா? பேசி உரிமையை வந்து மீட்டு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு இந்த மக்களுடைய மருத்துவ படிப்பு விகிதம் உயர்ந்திருக்கு அப்படின்னா thirumavalavan அவர்கள் காரணம். ஸோ அனைத்து சமுதாய மக்களுமே திருமாவர்களை இந்த இடத்துல நன்றி உணர்வோட நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி சென்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.